Bigg Boss season நைனுக்கான update வந்து பார்த்துடலாமா? என்னடா இது இத்தனை நாளா பிக் பாஸ் அப்டேட்டே வரலையே நம்ம சேனல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தேடிட்டு தான் இருந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா ஆரம்பிச்ச அந்த இருபத்தெட்டு நாளுமே நோ கண்டென்ட், ரொம்ப போரிங்கா இருந்துச்சு. அதனால தான் எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்க முடியல. ஆரம்பத்துல இருந்து இப்ப வர கத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் கத்துறாங்க, எதுக்கு கத்துறாங்க? அட்லீஸ்ட் ஒரு கண்டென்ட்டோட கத்துனா பரவாயில்ல, நல்லா சூப்பரா போகும். ஆனா கண்டென்ட்டே இல்லாம கத்திக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு நேத்து விஜய் சேதுபதி அவர்களே பயங்கரமா சொல்லியிருப்பாங்க. அதே தாங்க நமக்கும் கண்டென்ட்டே இல்லாம ரொம்ப போர் அடிச்சது, அதனாலதான் போடவே இல்லை. சரி இப்ப எதுக்குடா வந்திருக்க அப்படின்னு சொல்லி தானே கேக்குறீங்க. இன்னைக்கு வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா நான்கு பேர் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து போக போறாங்க. திவ்யா கணேசன், அமித் பார்கவ், பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. இதுல பிரஜன், சாண்ட்ரா கணவன் மனைவி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எந்த ஒரு பிக் பாஸ் வரலாற்றிலையுமே இல்லாத அளவுக்கு இந்த தமிழ் சீசன்ல வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து என்ட்ரி கொடுக்க போறாங்க. ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்து தான் இந்த ஷோ வந்து பார்த்திருப்பாங்க. யார் யார் எப்படி அப்படிங்கிறத கண்டிப்பா ரெண்டு பேருமே கலந்து பேசி தான் உள்ள வந்திருப்பாங்க. அவங்களுடைய கேம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்ள இருக்கிற குரூப்பிசத்தை வந்து கலைச்சு விட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரஜன் வந்து உள்ள இருக்கும்போதே ஒரு ரக்கடான என்ட்ரியா தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அமித் பார்கவ் வந்து நான் எதையுமே சொல்ல மாட்டேன், நான் உள்ள போய் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. திவ்யா கணேசன் வந்து சைலண்டா எல்லா வேலையும் பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, இன்னைக்கு வந்து இந்த நாலு வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து இருக்க போகுது. அதனாலேயே என்னவோன்னு தெரியல, இந்த வாரம் சனிக்கிழமையே ஒரு எலிமினேஷன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து கலையரசன் வந்து எலிமினேட் ஆயிருந்தாரு. இவருடைய எலிமினேட் ஆனதை பத்தி கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து போடுங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வாரமும் கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஹவுஸ்மேட்டை வந்து கேட்பாங்க. என்னடா இன்னைக்கு இன்னும் அது வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அஞ்சாவது ப்ரோமோல அதை வந்து காமிச்சிட்டாங்க. இந்த வாரம் கேப்டன்சி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து உள்ள இருக்கிற மற்ற ஹவுஸ்மேட் கிட்ட வந்து கேட்கிறாரு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத் அவர் தான் சொல்றாரு. ஏன்னா இந்த வாரம் கேப்டனா இருந்தது வந்து Praveen. அவர் வந்து அந்த கேப்டனான அந்த முதல் நாளே இந்த வாரம் இந்த பிக் பாஸ் ஹவுஸை வந்து ஆர்மி கேம்பா நான் வந்து மாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கர பில்டப் போட ஆரம்பிச்சிருந்தாரு. ஆனா ஒண்ணுமே அப்படி எதுவுமே நடக்கல, ரொம்ப மொக்கையா தான் போச்சு. அதுதான் கானா வினோத் வந்து மொதல் பாயிண்டா எடுத்து வச்சிருந்தாரு. அதாவது இவர் வந்து ஆர்மி கேம்ப் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பிக் பாஸ் ஹவுஸ்மேட்டுக்கும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்டுக்கும் ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்த சொல்லி முட்டை வைப்பாரு, நாங்களும் இந்த வாரத்தை வந்து ஜாலியா கொண்டு போலான்னு பார்த்தோம், ஆனா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. கண்டிப்பா மக்களுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். அடுத்து வந்து வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அவர் வந்து எப்பவும் போலதான், அதாவது இவர் கேப்டன்சி பண்ணது சுத்தமா சரியே இல்லைங்க, இவர் வந்து ஃபேவரிசம் தான் பண்றாரு, இவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விதமா அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்கிறாரு. தெரியாதவங்கள ஒரு விதமா ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எப்பவும் போல வைக்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை தான் சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத இன்னைக்கு எபிசோட்ல தான் பார்க்கணும். அடுத்து வந்து வியானா. வியானா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரவீன் வந்து அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அடுக்கடுக்கா நிறைய குறைகளை கேப்டன் மேல வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் பிரவீன் வந்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா எபிசோட்ல தான் பார்க்கணும். அதே போல இந்த வாரம் கேப்டன் யார் வரப்போறாங்க அப்படிங்கிறதும் சர்ப்ரைஸா தான் இருக்கு. ஏன்னா அதுக்கான டாஸ்க் இன்னும் எதுவும் வைக்கல, எதுவுமே போல. என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல யாரை நீங்க அதிகமா எதிர்பார்க்கறீங்க? மறக்காம அதை கமெண்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணுங்க.